இப்போது மோர்க்குழம்புன்னா மினிமம் ஐட்டம் வச்சு நம்ம இப்போ மோர்க்குழம்பு பண்ண போகிறோம். ரொம்ப மினிமம். காய் வந்து வெண்டைக்காய் போட்டு பண்ண போகிறோம். அதுக்கு வெண்டைக்காய் கட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு அரைக்கிறது வந்து பொட்டுக்கடலை. இதுக்கு வந்து தயிர் வந்து பாருங்கள், ஒரு கப்பு தயிர் வேணும். நல்லா கெட்டி தயிர், புளிக்காத தயிர் விட்டால் மோர்க்குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது புளிக்காத தயிர், ஃப்ரெஷ் தயிர். தாளிக்கிறதுக்கு கடுகு, ஒரு வரமிளகா. அரைக்கிறது வந்து பொட்டுக்கடலை, கொஞ்சம் ஜீரகம், அப்புறமா வரமிளகா, பச்சை மிளகா ரெண்டும் சேர்த்து போட்டுக்கலாம். குவான்டிட்டி கம்மி போடுறதுனால மிளகா வந்து நான் இவ்வளோ தான் போட்டிருக்கேன், ரொம்ப காரமாகிடும் இல்லைனாக்கா. அதனால வந்து இல்லைன்னா 2 பச்சை மிளகா 2 வரமிளகா கூட போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் மஞ்சப்பொடி, கொஞ்சம் பெருங்காயம், தேவைக்கேற்ப உப்பு, லாஸ்ட்டில் கொஞ்சம் கொத்தமல்லி போட்டுக்கலாம். இப்போ நம்ம வெண்டைக்காயை ஃபஸ்ட்டு கட் பண்ணிக்கலாம். வெண்டைக்காயை கட் பண்ணி கடாயை பற்ற வச்சுக்கலாம். அது வெண்டைக்காய் கட் பண்ணுறது ஈஸி தான். கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கிட்டு, கொஞ்சமாக எண்ணெய் விட்ருக்கேன். இப்போ வந்து வெண்டைக்காயை நம்ம கட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு வெண்டைக்காயை வந்து நம்ம இந்த சைஸில், ரொம்ப பெருசும் இல்லை ரொம்ப சின்னதும் இல்லை. சாம்பாருக்குன்னா கொஞ்சம் நீளமாக போடணும். இது வந்து நம்ம கொஞ்சம் புளிக்குழம்புனா இன்னும் கொஞ்சம் சின்னதாக போடுவோம். இது வந்து மீடியமாக, அதுவும் இல்லாமல் இதுவும் இல்லாமல் ஒரு இப்போ நான் வந்து ஒரு 7-8 காய் போட்டிருக்கேன். 2 பேர் சாப்பிட்றதுக்கு. காயும் நம்ம உடம்புக்கு சேரணும் இல்லைங்களா? அதனால கொஞ்சம் ரொம்ப கம்மி போடாமல் கொஞ்சம் ஒரு 7-8 காய் போட்டிருக்கேன். வெண்டைக்காய் பாருங்கள், சீக்கிரமாகவே வதங்கிடுச்சு. நம்ம இதுக்கு வந்து நல்லா அகலமான ஒரு பாத்திரம் வச்சாக்கா அந்த அனல் வந்து ஃபுல்லாக ஸ்ப்ரெட் ஆகிறதுனால நம்ம வேலை வந்து சுலபமாக முடியும். சின்ன அடி வந்து எப்போவுமே அகலம் கம்மியாக இருக்கிற பாத்திரம் வைக்கவே கூடாது. அகலமாக இருக்கும்போது ஃப்ளேம் ஆகட்டும், இண்டக்ஷனில் வைக்கிறதாகட்டும், நம்ம ஒரு கேஸ் ஸ்டவ்வில் வச்சா கூட சரி, அடி அகலமாக இருக்கிறத வச்சா அனல் வந்து நல்லா ஸ்ப்ரெட் ஆகி நம்ம செய்யக்கூடிய ரெசிபி வந்து கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக ரெடி ஆகிடும். இப்போ வந்து நம்ம இது வெண்டைக்காயை நல்லா வறுத்தாச்சு. இதை வந்து எடுத்து இதில் ஒரு நான் போட்டுக்கலாம்.
வெண்டைக்காய் வதக்கி வச்சாச்சு. வச்சுட்டு நம்ம அரைக்க வேண்டியதெல்லாம் அரைச்சிக்கிறோம். இந்த பொட்டுக்கடலை வந்து நம்ம செய்கிற குவான்டிட்டிக்கு தகுந்த மாதிரி பாருங்கள், ஒரு 2 டீஸ்பூன் போதும். இந்த மிளகா, பச்சை மிளகா, வரமிளகா ரெண்டுமே. சப்போஸ் நீங்கள் வந்து வீட்டில் அதிகமான பேர் இருந்து செய்கிறதா இருந்தால் பாருங்கள், ஒரு ஸ்பூன் அரிசியை வந்து இதோட சேர்த்து அரைச்சிக்கிட்டிங்கன்னா குவான்டிட்டி கொஞ்சம் நல்லா திக்காகவும் இருக்கும், குவான்டிட்டியும் நிறையாகும். நான் குவான்டிட்டி கம்மி பண்ணுறதுனால இப்போ அரிசியை சேர்க்க போகிறதில்ல. இல்லைன்னா கண்டிப்பாக அரிசியை சேர்த்து அரைச்சிங்கன்னா அதிகமான ஒரு அளவு கிடைக்கும். இப்போ வந்து நம்ம பொட்டுக்கடலை, ஜீரகம், வரமிளகா, பச்சை மிளகா இது மட்டும் ஃபஸ்ட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ நம்ம இந்த பொட்டுக்கடலை, ஜீரகம், மிளகாய் எல்லாம் அரைச்சிருக்கோம் இல்லைங்களா, இது ஃபஸ்ட்டு பாத்திரத்தில் விட்டுட்டு நம்ம வதக்கின வெண்டைக்காயையும் அதில் ஆட் பண்ணிடலாம். அப்புறம் கொஞ்சம் மஞ்சப்பொடி போட்டுடலாம். செய்யறது ரொம்ப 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 ஈஸி தான். உப்பு தேவைக்கேற்ப உப்பு போட்டுடலாம், இவ்வளோ தேவைப்படாது. ஒரே ஒரு 1.25 டீஸ்பூன் உப்பு. இப்போ இதெல்லாம் போட்டுட்டோமா? இப்போ அரைச்சதை போட்டிருக்கோம், வெண்டைக்காய் போட்டிருக்கோம். இப்போ உப்பு சேர்த்தாச்சு, காரம் சேர்த்தாச்சு, எல்லாம் போட்டாச்சு. இப்போது நம்ம தயிர் இதில் ஆட் பண்ணுறோம். நல்லா கட்டி தயிர். பழைய ஒரு நம்ம ஏஜ் குரூப்புக்கு நம்ம பாட்டி காலத்தில், அம்மா காலத்துல எல்லாம் தயிர் மீந்துடுச்சுன்னா, அப்போல்லாம் ஃப்ரிட்ஜெல்லாம் கிடையாது இல்லைங்களா? அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, தயிர் மீந்துடுச்சு புளிப்பு தயிரில் வச்சு பண்ணுவாங்க. இப்போ நம்மளுக்கு புளிப்பு தயிர் கிடைக்கிறதுக்கு சான்ஸ் இல்லை. இன்னொன்று, அப்போயே உர ஊற்றி நல்ல ஃப்ரெஷ் தயிரில் பண்ணிங்கன்னா இன்னும் டேஸ்ட் அதிகம். நல்ல டேஸ்ட் இது நம்ம ஃப்ரெஷ் தயிரில் பண்ணோம்னாக்க. பாருங்கள், இதில் வந்து ஆக்சுவலாக இந்த ரெசிபியை வந்து எனக்கு வந்து என்னுடைய திக்கு ஃப்ரெண்டு, டியரஸ்ட் ஃப்ரெண்டு, ரொம்ப வருஷமாக ஃப்ரெண்டு, எனக்கு 40 வருஷமாக ஃப்ரெண்டு, அவங்க வந்து எனக்கு இந்த மோர் குழம்பு ரெசிபியை வந்து அவங்க தான் எனக்கு சொல்லி கொடுத்தாங்க. மெட்ராஸில் இருக்காங்க, ரமா லக்ஷ்மின்ட்டு. அவங்க தான் எனக்கு வந்து இந்த ரெசிபியை சொல்லி கொடுத்தாங்க. பொதுவாக நாங்கள் வந்து தேங்காய் துவரம்பருப்பு தேங்காய் போட்டு தான், தேங்காய் நிறைய போட்டு தான் நாங்கள் மோர்க்குழம்பு பண்ணுவோம். இந்த மோர்க்குழம்பு சொல்லி கொடுத்தது அவங்க. அவங்க வந்து இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், இந்த மாதிரி செய்யின்னு சொல்லிகிட்டே இருப்பாங்க. நான் ஒரு நாள் செஞ்சு பார்த்தா ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. அதனால் உங்களுக்கெல்லாமும் இதை சொல்லலாம்னு சொல்லிட்டு செஞ்சுருக்கேன் இன்றைக்கி. இது வந்து ரொம்ப ஈஸி இல்லைங்களா? தேங்காவும் போடாமல் வீட்டில் ரெடியாக இருக்குது பொட்டுக்கடலை எடுத்து போட்டு அரைச்சி செஞ்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன். வெண்டைக்காய் இருந்ததுன்னா நம்ம ஒரு 10 நிமிஷத்தில் ரெடி பண்ணிடலாம், லஞ்சுக்கு ரெடி பண்ணிடலாம். இப்போ இது வந்து ஒரே ஒரு கொதி கொதிக்கட்டும். கொதித்த உடனே இறக்கிட்டு நம்ம தாளிக்க போகிறோம். ஒரு கொதி கொதிக்கட்டும். கொஞ்சம் பொங்கி வர்ற மாதிரி இருந்தால், கொதின்னே கிடையாது, கொஞ்சம் ஒரு பொங்கி வர்ற மாதிரி டைமில் நம்ம இதை எடுத்துடலாம். ஒரே ஒரு பொங்கு இதை வந்து நம்ம சின்னது பண்ணிடலாம். அவ்வளோதான், ரொம்ப கொதிக்க விடக்கூடாது. இதை ஆஃப் பண்ணிவிட்டு இது இப்போ நம்ம தாளிக்க போகிறோம். இதில் தாளிக்கிறதுக்கு பாருங்கள், இதை விட்டுட்டு இப்போ கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் விட்டுட்டு கொஞ்சம் ஆக்சுவலாக இதில் பெருங்காயம் இருக்குது. எண்ணெய் விட்டுட்டு எண்ணெய் வெடிக்க விடலாம். இது கடுகு போட்டு வெடிக்க விட்டுட்டு எல்லாத்துக்குமே தாளிக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு இது. அப்போ தான் ஒரு ஒரு இது முடிவடையுது. அப்படி இந்த சமையல் முடிவடையுதுன்னா நம்ம கடுகு தாளித்து கொட்டினா தான் அந்த இது வந்து ரெசிபி வந்து ஃபுல்ஃபில் ஆகும். இப்போ நம்ம கடுகு போட்டிருக்கோம். தாளிக்கிறதுக்கு கடுகு, பெருங்காயம், கடுகு வெடிக்குது. ஆஃப் பண்ணிக்கலாம். நல்லா கடுகு வெடிச்சிச்சு. இதில் கருவேப்பிலை போட்டுட்டு இந்த தாளிக்கிறத போடுறதுக்கு முன்னாடி கொஞ்சம் கொத்தமல்லி போட்டுக்கலாம். இதில் போட்டுட்டு இப்போ ஃபினிஷிங், இப்போ தாளிக்கிறத போட்டோம்.
வெண்டைக்காய் மோர் குழம்பு ரெடி. பொட்டுக்கடலை போட்டு சிம்பிளாக அரைச்சி சிம்பிளாக சீக்கிரமாக முடியக்கூடிய இந்த மோர் குழம்பு வந்து நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸு சில பேர் கமெண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க, அவங்களுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப thanks. இது வந்து சொல்லி கொடுத்த ரமா லக்ஷ்மி அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப thanks. சென்னையில் இருக்கக்கூடிய என்னுடைய ஃப்ரெண்ட் ரமாவுக்கு ரொம்ப ரொம்ப thanks. அவங்க வந்து சமையலை ரொம்ப எக்ஸ்பர்ட், அனாவசியமாக செஞ்சு முடிச்சிருவாங்க. டக்குன்னு ஹாஃப் அன் ஹவரில் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட ஐட்டம் செஞ்சு வச்சுருவாங்க. அவங்க சொல்லி கொடுத்து செஞ்சால் அவங்களுக்கு thanks. நீங்களும் இதை வந்து செஞ்சு பாருங்கள். Thanks for வாட்சிங்.